ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். வடகிழக்கு பருவமழை ஆரம்பித்து வெளுத்து வாங்குது. சென்னை டிசம்பர் மாதம்னா தத்தளிக்கும், அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் திமுக ஆட்சிக்கு வரும்போது இதையெல்லாம் சரி பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நாலாயிரம் கோடி ரூபாயை நக்கிட்டு ஒன்றுமே, அதாவது வந்து நாலாயிரம் கோடி அந்த சென்னையை வந்து நாங்கள் வந்து புனரமைப்பதற்காக நாலாயிரம் கோடி ரூபாயை வச்சு நாங்கள் வந்து சிங்கார சென்னையை அப்படியே சும்மா தூக்கி நிறுத்த போகிறோம் அப்படின்லாம் பேசிட்டு இன்றைக்கி இவங்க பண்ணி வச்சுருக்க வேலை இருக்குது பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. உண்மையிலே அந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். முதல்ல நம்ம அக்கா மேயர் அவர்கள் அவங்க இருக்காங்களா, அவங்க வந்ததுலேருந்தே களை கட்டுது சென்னை. ஏன்னா அவங்க சரியான ஒரு ஆளை தான் நியமிச்சிருக்காங்க. ஒன்றும் தெரியாதவர்களை, ஒரு விஷயமும் தெரியாதவர்களை அவங்கள வந்து மேயராக வச்சுட்டு அதன் மூலமாக நம்ம என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத இவங்க திட்டமிட்டு தான் mayer priya அவர்களை அந்த இடத்துக்கு கொண்டு வந்தாங்க. அதன் மூலமாக நிறைய சம்பாதிச்சாங்க. கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு திட்டம். அந்த நாலாயிரம் கோடி ரூபாய் திட்டம் இன்றைக்கி என்னவா இருக்குது, எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத அக்கா மேயர் அவர்கள் சொல்கிறாங்க.
கடந்த ஆண்டு வந்து மாநகராட்சி சார்பாகவே வந்து படகுகள் வந்து வாங்கப்பட்டு மீனவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு மழைக்காலங்கள் தேவையின் அடிப்படையில் நாங்கள் அதை பயன்படுத்திக்கிறோம் அப்படின்றத தெரிவித்திருக்கிறோம். இந்த ஆண்டும் அதே போல் வந்து அவர்களிடமிருந்து நம்ம நம்ம மாநகராட்சி சார்பாக வாங்கின படகுகளும் சரி, கூடுதலாக.
அதாவது இதுதாங்க திட்டம், இதுதான் திட்டம். நீங்கள் சாதாரணமெல்லாம் நினைக்காதீங்க, திமுகவை வந்து சாதாரணமாக நினைக்க வேணாம். நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு மழைநீர் தேங்காமல் இருப்பதற்காக அந்த சென்னையை வந்து தரம்படுத்துவதற்காக நாலாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கிட்டு அந்த பணிகளை செய்து முடித்த பிறகாக அந்த பணிகளை செய்து முடித்த பிறகாக இதுக்கு முன்பு இதுக்கு முன்புலாம் வந்து மீன்வளத்துறை சார்பாக படகுகளை கடனாக வாங்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ திமுக அரசு என்ன பண்ணியிருக்குன்னா பயங்கரமாக பண்ணியிருக்கு. என்ன பண்ணியிருக்கு? படகுகளை விலைக்கு வாங்கியிருக்கு. எப்படி? ஆபத்து காலங்களில் மக்களை மீட்டு கொண்டு வருவதற்காக படகுகளை விலைக்கு வாங்கியிருக்கிறது. இவ்வளவு கேவலமான ஒரு அரசை எங்கன்னா பார்க்க முடியுமா? இப்போ மழை வரும்போது ஏதோ ஒரு சூழ்நிலையில் தெரியாத ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளம் வந்துருச்சு, காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை, அந்த இடத்துல நம்ம படகுகளை பயன்படுத்துவதை நம்ம தவறுன்னு சொல்லலை. ஆனால் மழை வடிந்த பிறகு மீண்டும் அந்த இடத்துல மழை தண்ணி தேங்காத அளவிற்கு, அந்த இடத்துல மக்கள் பாதிக்கப்படாத அளவிற்கு திட்டம் வகுப்பதற்கு மட்டும்தான் ஆட்சியாளர்கள். அதுக்கு தானே நாலாயிரம் கோடி ரூபா ஒதுக்குனீங்க. அந்த நாலாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி நல்லா சாப்பிட்டுட்டு இப்போ என்னடா சொந்தமாக படகு வாங்கி வச்சுருக்காங்களாம். மீனவர்கிட்ட வாங்கி கொடுத்து வச்சுருக்கோம். தேவைப்படுற நேரத்தில் மீனவர்கள் அந்த படகு கொடுத்துருவாங்க. கூடுதலாக தேவைன்னா மீனவர்கள் படகையும் சேர்த்து வாங்கிடுவோம். வாங்கி மக்களை அங்கேருந்து காப்பாற்றிடுவோம்.
அருமையான திட்டம்ல. இந்த மாதிரி திட்டம் வகுக்கிறது திமுகவை தவிர வேற எந்த கட்சியாலையும் முடியாது. உண்மையிலே வேற எந்த கட்சியாலையும் முடியாது. கூடுதலாக ஒரு தகவலை அக்கா சொல்கிறாங்க.
எதிர்கட்சிகள் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு தான் எதிர்கட்சிகள் இருக்கிறாங்க. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அவர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள்.
இந்த வடிவேல் படத்தில் சொல்லுவாங்கள்ல, அண்ணன் மாயண்ணன் வந்திருக்காக, மாப்பிள்ளை மக்கச்சாமி வந்திருக்காக, வாமா மின்னல் அப்படின்னோடனே அதே கதை தான். மழை பெய்யுதுன உடனே நம்ம முதலமைச்சர் வயதையும் பொருட்படுத்தாமல் முதலமைச்சர் வந்து களத்தில் நிற்கிறாரு, துணை முதலமைச்சர் வந்து களத்தில் நிற்கிறாரு, எம்எல்ஏ வந்து நிற்கிறாங்க, வார்டு கவுன்சிலர் வந்து நிற்கிறாங்க, மாநகராட்சி உறுப்பினர்கள் வந்து நிற்கிறாங்க, எல்லாருமே நிற்கிறாங்க. எதிர்கட்சிகள் என்பது வெறும் குற்றம் சாட்டு வைப்பதற்காக மட்டும்தான். வெறும் குற்றம் சாட்டுறதுக்கு தான் எதிர்கட்சிகளே. ஏன்னா இவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போதெல்லாம் அப்படியே அறுத்து தள்ளிட்டாங்க. இப்போ இவங்க எதிர்கட்சியாக மற்ற கட்சிகள் எதிர்கட்சியாக இருக்கின்ற போது அவங்க வந்து குற்றம் சாட்டு வைப்பதற்காக மட்டும்தான். நம்ம கேள்வி என்னன்னா, உங்கள் பணியை சரியாக செஞ்சிருந்தா, அந்த தண்ணிகள்லாம் வடியறதுக்கு ஏற்பாடு செய்திருந்தால் யாருமே அங்கே போக தேவையில்லைங்க. நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துருக்கலாம். மக்கள் வெள்ளத்தில் மிதக்கவே மாட்டாங்க. மக்களுக்கு அந்த அந்த தொந்தரவே வந்திருக்காது. எவ்வளவு மழை பெய்தாலும் அது உடனடியாக வடிவதற்கான வடிகாலை அமைத்திருந்தால், அதை சரியான முறையில் செஞ்சிருந்தா எம்எல்ஏவும் எம்பியும் ஏன் அங்கே போகணும்? இப்போ மழை பெய்கிற இடத்துல போயிட்டு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர்களும் தண்ணி மொண்டு ஊற்றிட்டு இருக்காங்களா? இல்லை ஊராட்சி மே மேயரு இவங்கெல்லாம் போயிட்டாங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டுற வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்களா? போய் கூட நின்றுக்கிட்டு அவங்கள இவங்களை கூப்பிடுங்க அவங்கள கூப்பிடுங்க, சும்மா நின்றுட்டு வேலை வாங்க போகிறீங்க. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, வருஷத்தில் ரெண்டு மாதம் மூணு மாதம் மழை பெய்யுது, மீதமுள்ள ஒன்பது மாதம் மழை பெய்யாமல் இருக்குது. அந்த காலகட்டங்களில் மக்கள் பணி செய்யுங்க. கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு, ஆட்சியே முடிய போகுது. நாலாயிரம் கோடி ரூபாய் திட்டம் ஒதுக்கிட்டு அதை சரி பண்ணாமல் மக்களை வந்து கடைசி வரைக்கும் வெள்ளத்தில் மிதக்க வைக்கணும். ஒரு ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலையை ஒரு பதற்றத்திலே வைக்கணும்னா எப்படி? வருடா வருடம் சென்னை டிசம்பர் மாதம் வெள்ளத்தில் மிதக்கும். அந்த வெள்ளத்தில் மிதக்கிற சென்னையை காப்பாற்ற சொல்லி தான் நாலாயிரம் கோடி ரூபா ஒதுக்குனது. அதை செய்யாமல் இன்னும் இதே சொல்லிட்டு இருக்காங்க. இதில் கூடுதல் தகவல்னா, இந்த மேயர் வந்து அந்த நாலாயிரம் கோடி ரூபா பணி எந்த நிலைமையில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சிங்கார சென்னை பொறுத்தவரையிலும் ninety five percent work complete ஆயிடுச்சு.
சிங்கார சென்னைங்க, சிங்கார சென்னை தொண்ணூற்றி ஐந்து சதவீத வேலைகள் நிறைவடைஞ்சிருச்சு. இப்போ தொண்ணூத்தஞ்சு சதவீத வேலை முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எதுக்கு படகுகளை விலைக்கு வாங்கணும்? தொண்ணூத்தஞ்சு, இன்னும் அஞ்சு சதவீத வேலை தான் இருக்குது. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வேலை முடிஞ்சிருச்சு. தொண்ணூத்தைந்து சதவீத வேலை முடிந்த பிறகாக எதற்காக படகுகளை விலைக்கு வாங்கணும்? சரிங்களா? இவர்கள்லாம் திருட்டு அயோக்கிய பயல்கன்றதுல இது உங்களுக்கு ஒரு சான்றாக இருக்கும். உண்மைதான். இவங்க மட்டும் இல்லை,
ஆக இன்னும் ரெண்டே ரெண்டு சதவீத பணி தான் பாக்கி இருக்கு. தொண்ணூத்தி எட்டு சதவீத பணிகள் நிறைவடைந்து விட்டது.
இது அதுக்கு மேலே அவங்க தொண்ணூற்றி அஞ்சு, மேயர் சொன்னது தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூற்றி எட்டு சதவீதம் முடிஞ்சிருச்சுங்க.
தொண்ணூத்தஞ்சுலாம் கிடையாது, தொண்ணூற்றி எட்டு சதவீதம். இன்னும் ரெண்டே ரெண்டு சதவீதம் தான் இருக்குது. இப்போது இவங்கெல்லாம் இப்படி சொல்கிறாங்கல்ல, இப்போ மேயர் வந்து தொண்ணூத்தஞ்சு சொல்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் தலைவர் ஒருத்தர் இருப்பார்ல, அவர் ஏதாவது ஒன்று சொல்லணுமே. அவர் என்ன சொல்கிறாருன்னா,
எல்லாம் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் வந்துருச்சு. எல்லாம் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் வந்துருச்சு.
தொண்ணூற்றி ஒம்பது சதவீதங்க, தொண்ணூற்றி எட்டுலாம் கிடையாது, தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் வேலை முடிஞ்சிச்சு. இங்கே வேலையே கிடையாது. தண்ணியெல்லாம் மழை பெஞ்சதில்லை. எங்கே இருந்தாவது இந்த க வெள்ளம் வந்தால் கூட, ஒரு ஆற்றை திருப்பி அந்த பக்கமாக விட்டால் கூட உடனடியாக வடிஞ்சிடும். அந்த அளவுக்கு இவங்க வந்து அப்படியே தரமாக வேலையை செஞ்சு வச்சுருக்காங்க. தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் வேலை முடிஞ்சிச்சு. இது எல்லாத்துக்கும் மேலே நம்ம ஏவா வேலு இருக்கார் இல்லையா, அவர் ஒரு அறிக்கையை சொல்லியிருக்காரு.
புறநகரை பொறுத்தவரைக்கும் நூறு சதவீதம் முடிந்து விட்டது.
நூறு
ஏங்க வேலையே கிடையாதுங்க சுத்தமாக, நூறு சதவீதம் முழுமையாக முடிச்சிட்டோம். எப்படி ஒரே கட்சி ஒரே தலைமை, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் என்னென்னலாம் சொல்கிறாங்கன்னா, மேயர் சொல்கிறது தொண்ணூத்தஞ்சு சதவீதம், நம்ம பொன்முடி சொல்கிறது தொண்ணூற்றி எட்டு சதவீதம், அதை தாண்டி நம்ம முதலமைச்சர் சொல்கிறது தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம், ஏவா வேலு நூறு சதவீதம். இல்லை உண்மையே வேலை நடக்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா, இல்லை வந்து வேலையாவது செஞ்சாங்களா செய்யலையா, இல்லை மொத்த காசையும் சுருட்டிட்டாங்களானே தெரியல. ஆளுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இவங்க கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டில் விட மக்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
விட்டது.
நூறு நூத்தி பத்து கூட முடியும். ஆனா தண்ணி மட்டும் நிற்கும்.
ஆ இதுதான் உண்மையானது. நூற்றி பத்து சதவீதம் கூட வேலை முடியும், நூற்றி பத்து சதவீதம் கூட வேலை முடியும். ஆனால் மழை நீர் வடியாது, தண்ணி வந்து ஒதுங்காது, எங்கேயும் போகாது, எதையுமே பண்ண முடியாது. இவர்களும் திருட்டு அயோக்கிய பயல்கள்ன்றதுல மாற்று கருத்தே கிடையாது. திரும்ப திரும்ப நம்ம இதை சொல்கிறோம். மக்களை சுரண்டி கொள்ளையடிப்பது மட்டும்தான் இவங்க நோக்கம். மக்களுக்காக நாங்கள் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம்னு அப்படி வருவாங்க. ஆனால் மக்களுக்காக எதையும் செய்ய மாட்டார்கள். கேட்டால் நான் வந்து மகளிருக்கு ஆயிரம் கொடுத்தோம், மாணவருக்கு ஆயிரம் கொடுத்தோம், பஸ்ஸு ஓட்ட பஸ்ஸை ஃப்ரீ பஸ்ஸை மாற்றணும், இதைத்தான் சொல்வார்களே தவிர ஆக்கப்பூர்வமான எந்த வேலைகளையும் செய்ய மாட்டாங்க. இப்போ மக்களால் ஒரு பேருந்தில் ஏறி போக முடியும், இந்த மழை நீரை தாமாக வடிகட்ட முடியுமா? இதைத்தான் மக்கள் சிந்திக்கணும். நம்மளால் செய்ய முடியாத ஒன்றை செய்வதற்காகத்தான் அரசு. நம் என்னால் முடியாதுங்க, என்னால் ஒரு மருத்துவமனையை கட்டி ஒரு மருத்துவமனையை உருவாக்கி என்னால் வந்து மருத்துவம் பார்த்துக்க முடியாது, அதை சரி செய்வதற்காகத்தான் அரசு. என்னால் ஒரு சாலையை தரமாக போட்டுக்க முடியாது, நான் வந்து ஒரு வண்டி வச்சுட்டு போக முடியும், ஆனால் எனக்கான சாலையை தரமாக போட்டுக்க முடியாது, அதை செய்வதற்கு தான் அரசு. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? மிக்சி கொடுத்தா ஓட்டு, கிரைண்டர் கொடுத்தா ஓட்டு, நம்ம ஆயிரம் ரூபா கொடுத்தா ஓட்டு, பஸ்ஸை ஃப்ரீ பஸ்ஸாக மாற்றினா ஓட்டு, பத்து ரூபா பஸ் பேர் போட்டு நம்மளால் போக முடியாதா? அந்த பஸ்ஸை விலைக்கு வாங்குவது தான் கஷ்டம். பஸ்ஸை தரமான பஸ்ஸாக மாற்றி அதை விலைக்கு வாங்குவது தான் கஷ்டம். பத்து ரூபா கொடுத்து பஸ்ஸில் போகிறது மிகப்பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. ஆனால் இதுக்கு சொம்படிக்கிறானுங்க பாருங்கள். ஐயோ, கரெக்டாக திமுக செய்த மிகச்சரியான வேலை என்னன்னா, எவன்லாம் வாய் புரோக்கராக இருக்கானோ, எவன்லாம் வாயை வச்சு அரசியல் பண்ணுறானோ அவனை முழுக்க விலைக்கு வாங்கிருச்சு. அதிமுக காலத்தில் யாரெல்லாம் அதிமுகவை எதிர்த்தார்களோ, திமுகவையும் யாரெல்லாம் எதிர்த்தார்களோ அவங்க எல்லார் வாயிலையும் பணக்கட்டை வீசி எல்லாரையும் விலைக்கு வாங்கி திமுகவுக்கு ஆதரவாக பேச வச்சிருச்சு. ஒரு எம்எல்ஏ பேசுகிறாருங்க, ஒரு எம்எல்ஏ பேசுகிறாரு, என்ன பேசுகிறாருன்னு கேளுங்க.
மழை பெய்யும் போது இதெல்லாம் நடக்கும்.
இயற்கை பேரிடர் நடக்கும் பொழுது இதெல்லாம் வந்து சர்வசாதாரண.
வேளச்சேரி பகுதிகளை அந்த ஏரிகளை மேடாக்குனதுனால இதுக்கப்புறம் என்ன பண்ணாலும் தண்ணி வடியாதுங்க. என்ன யார் ஆட்சிக்கு வந்தாலும் தண்ணி வடியாது, எது பண்ணாலும் தண்ணி வடியாது. இப்போது வேளச்சேரியில் இருக்கக்கூடிய நீர்பிடிப்பு பகுதிகளை, நீர் தேங்கக்கூடிய ஏரிகளை குப்பையை கொட்டி நிரப்ப சொன்னது யார்? அதுக்கு மாற்று இடத்தை ஏற்பாடு செய்து அந்த இடத்தை வந்து ஏரியாக மாற்றினால் ஏன் தண்ணி வடியாமல் போக போகுது? ஏரிகளை ஃபுல்லாக ஆக்கிரமித்து மருத்துவமனைகள் கட்டுறது, ஏரிகளை ஆக்கிரமித்து ரியல் எஸ்டேட் பண்ணுறது, இதையெல்லாம் செஞ்சுட்டு இன்றைக்கி தண்ணி வடியிலன்னு சொல்லி மக்கள் மீது குற்றம் சாட்டினா என்ன பண்ணும்? மக்கள் ஏன் அங்கே தாழ்வான பகுதியில் போய் குடும்பம் பண்ணுறீங்க, ஏன் தாழ்வான பகுதிகளில் வீடு கட்டுறீங்கன்னு மக்களை கேள்வி கேட்பது. இவர்கள் திருட்டு அயோக்கியர்கள். மக்கள் தான் உஷாராக இருக்கணும். தயவுசெய்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையாவது நீங்கள் உஷாராக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளங்கள்லேருந்து தப்பிக்கலாம், இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள்லேருந்து தப்பிக்கலாம். இல்லைன்னா கடைசி வரைக்கும் ஆயிரம் ரூபாய்க்கும் ஐநூறு ரூபாய்க்கும் ஆசைப்பட்டு வாக்கு செலுத்தினா கடைசி வரைக்கும் வெள்ளத்தில் மிதக்க வேண்டியது தான். அதில் வந்து விடிவு காலமே வராது. உங்கள் விடிவு உங்கள் கையில், சிந்தியுங்கள். அடுத்ததொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.